வணக்கம். சற்றுமுன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் கட்டண உயர்வு அமலுக்கு வந்திருப்பது சார்ந்து வெளியான திடீர் அறிவிப்பு குறித்து விவரங்களை பார்க்கலாம். என்ன மாதிரியான கட்டண உயர்வு வந்து அமலுக்கு வந்துள்ளது என்பது குறித்து விவரத்தை பார்ப்போம். இந்திய நாட்டு மக்களின் அடையாள ஆவணமாக பயன்படக்கூடிய ஆதார் அட்டையின் சேவைகள், அரசு நலத்திட்டங்கள், வங்கி கணக்கு, ரேஷன் அட்டை, இபிஎஃப் கணக்கு, எல்பிஜி சிலிண்டருக்கான மானியம், ஸ்காலர்ஷிப் என்று பல துறையில் ஆதார் எண் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த நிலையில் ஆதார் கார்டுகளை வழங்கும் இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் ஆதார் தொடர்பான சேவைகளுக்கான கட்டணங்களை சமீபத்தில் மாற்றியுள்ளது. பொதுமக்கள் தங்களுடைய ஆதார் கார்டு விவரங்களை புதுப்பிக்கவும், பயோமெட்ரிக் தகவல்களை மாற்றவும், ஆதார் கார்டினை அச்சிடுவதற்கும் இனி அதிக கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். இந்த கட்டண உயர்வு இரண்டு கட்டங்களாக செயல்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய ஆதார் பதிவு மற்றும் சில குழந்தைகளின் கட்டாய பயோமெட்ரிக் புதுப்பிப்புகள் இலவசமாகவே தொடரும் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஆதார் சேவை மையங்களுக்கு போதுமான இழப்பீடு கிடைப்பதை உறுதி செய்யவும், அதே நேரத்தில் அத்தியாவசிய சேவைகளை இலவசமாக வழங்கவும் இந்த மாற்றம் செய்யப்பட்டுள்ளது என்று இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் ஆதாரில் மாற்றம், பெயர் முகவரியை மாற்றுவதற்கு வசூலிக்கப்படும் கட்டணம் ஐம்பது ரூபாயிலிருந்து எழுபத்தைந்து ரூபாயாக உயர்த்தப்படுகிறது. அதே போல் பயோமெட்ரிக் மாற்றம் செய்ய நூறு ரூபாய் கட்டணத்திலிருந்து நூற்றி இருபத்தைந்து ரூபாய்க்கு உயர்த்தப்பட்டுள்ளது. ஆனால் புதிய ஆதார் பெறுவதற்கு விண்ணப்பிப்பதற்கு கட்டணம் இல்லை. அடுத்ததாக இரண்டாம் கட்ட கட்டண உயர்வு இரண்டாயிரத்தி இருபத்தெட்டு அக்டோபர் ஒன்று முதல் தொடங்கும். அப்போது எழுபத்தைந்து ரூபாயாக இருக்கும் சேவை தொண்ணூறு ரூபாயாக உயரும். மேலும் நூற்றி இருபத்தைந்து ரூபாயாக இருக்கும் சேவை நூற்றி ஐம்பது ரூபாயாக உயரும். இந்த திருத்தப்பட்ட கட்டணங்கள் இரண்டாயிரத்தி முப்பத்தொன்று செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை அமலில் இருக்கும். அதற்கு பின்பு மீண்டும் கட்டணங்கள் மாற்றப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆதார் கட்டண உயர்வு சார்ந்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.